வணக்கம், welcome to Maanu's kitchen. மக்களே எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பிரியாணி, அதாவது prawns பிரியாணி, அதுக்கு நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்லாம் சொல்லியிருக்கோம். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. So as usual Hyderabad biryani தான் இது. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் கேஜி prawns எடுத்திருக்கோம். இதுக்கு முன்னாடி, இது செய்யறதுக்கு முன்னாடி ஒரு இருபது நிமிஷத்துக்கு முன்னாடி ஒரு ரெண்டு கிளாஸ் பாஸ்மதி ரைஸ் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுக்கிறோம். ஸோ எப்போவுமே பிரியாணி செய்கிறதுக்கு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி ரைஸை ஊற வச்சுறது பெட்டர். ஸோ இப்போ நம்ம ரைஸ் வந்து ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ ஒரு குக்கரில் தாளிக்க போகிறோம். அதாவது குக்கர்னால் குக்கரில் நம்ம மூடி போட்டு விசில் கொடுக்க போகிறதில்ல, குக்கர் பேனில் தாளிக்க போகிறோம். கொஞ்சம் பேன் காஞ்ச உடனே கொஞ்சமாக வந்து ஆயில் போட்டுக்கிறோம். அதாவது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன். இதில் வந்து கீ சேர்க்கலை, நம்ம extra garam masala powder add பண்ணல, ஹோல் கரம் மசாலா ஆட் பண்ணியிருக்கோம். ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் தான் போட்டிருக்கோங்க prawns பிரியாணிக்கு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டுன்னு. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், அதுக்கப்புறம் உங்களுக்கு டேஸ்ட்டை வந்து நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. இதில் சாஜீரா வந்து போட்டிருக்கோம். சாஜீரா பார்த்திங்கன்னா பிரியாணிக்கு ஒரு தனி ஃப்ளேவர் கொடுக்கும். அடுத்து குமின் சீட்ஸும் ஒரு டே டீஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கோம். ஸோ இதெல்லாம் போடும்போது நல்ல ஒரு டைஜஷனும் கிடைக்கும். அட் the same time பிரியாணிக்கு ஒரு நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். இதில் பார்த்தீங்கன்னா சின்னமன், அதாவது பட்டை ஒரு ரெண்டு மூணு பட்டை போட்டிருக்கோம், ஒரு மூணு ஏலக்காய் போட்டிருக்கோம், நாலஞ்சு பே லீஃப் போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லை ஒரு அன்னாச்சிப்பூ, அதுக்கப்புறம் நம்ம ஏலக்காவும் சேர்த்துருக்கோம், கிராம்பும் கொஞ்சம் ஒரு அஞ்சு சேர்த்துருக்கோம். ஸோ இது எல்லாமே நல்லா எண்ணெயிலே பொரியட்டும். ஒரு ஒருத்தர் பிரியாணி பார்த்தா அந்த பிரி பிரியாணி ஃப்ளேவரே வரலன்னுவாங்க. இந்த ஆயிலில் வந்து இதை நல்லா பொரியணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம அந்த டிப்ஸ் வந்து சொல்ல போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆனியன் வந்து நல்ல ஒரு ப்ரௌன் கலரில் ஆகணும். ஸோ இது வந்து ஒரு பிரியாணி மாஸ்டர் சொன்ன ரகசியம் தான் இது. பார்த்தீங்கன்னா உண்மையாகவே அந்த பிரியாணிக்கு biryani, any biryani, fish or prawns or any biryani, எந்த பிரியாணி ஆனாலும் நீங்கள் அந்த ஆனியன் வந்து நல்லா கூட சேர்க்கணும். இப்போ ஒரு ரெண்டு கிளாஸ் அரிசினா ஒரு மூணு நாலு வெங்காயம் சேர்க்குறது நல்லது. இது நல்லா பெரிய வெங்காயமாக இருக்கிறதால நான் நான் வந்து ரெண்டு வெங்காயம் சேர்த்துருக்கேன். அதை நல்லா வந்து நீல வாக்கில் பொடியாக கட் பண்ணி போடும்போது எண்ணெயில் நல்லா வதங்கிடும். நல்லா பொன் முருவலாக இருக்கணும். ஸோ இது நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம மஞ்சத்தூள் உப்பும் சேர்த்து போடுறோம். அது போடும்போது நல்லா இன்னுமே சீக்கிரம் குக் ஆகும். இப்போ நான் இதை பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல், அதாவது மசாலா க்ரீன் கலரில் இருக்குது பாருங்கள். அதாவது க்ரீன், அதாவது கார் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இதை வந்து இந்த பிரியாணிக்குன்னு தனியாக அரைச்சிருக்கோம். ஒரு பெரிய பீஸ் பிரி ஜிஞ்சரும் கார்லிக் வந்து ஒரு ஃபைவ் கவுண்ட்டு. அது மட்டும் இல்லாமல் ஒரு அஞ்சு கவுண்ட்டு பச்சை மிளகாய், ஹாஃப் ஆஃப் கைப்பிடி அளவுக்கு புதினா கொத்தமல்லி எடுத்து எல்லாத்தையும் ஒன்றா அரைச்சி அந்த விழுதை தான் சேர்க்குறோம். ஸோ இந்த மாதிரி அரைச்சி சேர்க்கும்போது நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும் பிரியாணிக்கு. எஸ்பெஷலி அதுலேயும் prawns வந்து கேட்கவே வேண்டாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இது நல்லா வதங்கட்டும். அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதங்கினாலே போதும். ஸோ அடி பிடிக்காமல் கொஞ்சம் நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா குக் ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்க்குறோம். தக்காளி எப்போவுமே வந்து கொஞ்சம், அதாவது வெங்காயம் சேர்க்குறத விட கொஞ்சம் கம்மியாக தான் சேர்க்கணும் தக்காளி. ஸோ இதுவுமே ஒரு டிப்ஸாக எடுத்துக்கலாம். அதிகமாக தக்காளி சேர்க்கும்போது வந்து உங்களுக்கு டேஸ்ட் வந்து அந்தளவுக்கு ஃப்ளேவர் கிடைக்காது பிரியாணிக்கு. நம்ம என்ன போடுறோமோ அந்த ஃப்ளேவர் வந்து நிறைய தக்காளி சேர்த்திங்கன்னா கிடைக்காது. கொஞ்சமாகவே இப்போ வந்து இது வந்து நல்ல பெரிய பெரிய தக்காளி எடுத்துக்கிறதால நம்ம வந்து ஒரு ரெண்டு தக்காளி மட்டும் எடுத்துருக்கோம். அது நல்லா வதங்கிட்டு இருக்க ஸ்டேஜில் ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடியும் போடுறோம். ஸோ இப்போ வந்து மெரினேட் பண்ண prawns வந்து சேர்த்துருக்கோம். இது வந்து எப்படி இந்த பிரியாணிக்கு எப்படி மெரினேட் பண்ணுறது அப்படின்றத நான் தனியாக வீடியோ போட்டிருக்கேன். ஸோ இதோட ஆட் பண்ணும்போது இது வந்து டைம் வந்து அதிகமாக இருக்கும். அதனால் வந்து அதை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போடுறேன், நீங்கள் வந்து அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி மெரினேட் பண்ணி போடும்போது இன்னுமே வந்து prawns நல்லா ஊறி டேஸ்ட் வந்து கொடுக்கும். இதை நீங்கள் மெரினேட் பண்ணி அப்படியே டேரெக்டாகவும் மசாலா சேர்க்கலாம், அப்படி இல்லாட்டி பொரிச்சுமே செய்யலாம். ஸோ இப்போ செய்கிறது நம்ம டேரெக்டாக செய்கிறத தான் காமிக்கிறோம். ஸோ prawns usually பார்த்திங்கன்னா சீ ஃபுட்ஸ்னாலே ரொம்ப சீக்கிரம் குக் ஆகிடும். ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொடுத்தா போதும். ஏன்னா ஆல்ரெடி மசாலாலாம் நல்லா வெந்திருக்கு. அதில் ப்ரான்ஸை போட்டவுடனே அது ஒரு ஹாஃப் குக் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் சேர்க்க வேண்டியதை நம்ம சேர்த்துடலாம். ஸோ ரொம்ப நேரம் குக் பண்ணிங்கன்னா ப்ரான்ஸ்லாம் வந்து ரப்பர் மாதிரி ஆகிடும், அப்புறம் ஹார்டாக ஆகிடும். ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ஹாஃப் குக் ஆயிடுச்சு. இது வந்து மீடியம் டு லோ ஃப்ளேமில் தான் நம்ம குக் பண்ணிகிட்ருக்கோம். அடுத்து இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்க்கும்போது இன்னுமே கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும்.
ஸோ இது வந்து இந்த பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வெளியில் வச்ச தயிரை நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்படியே டேரெக்டாக ஃப்ரிட்ஜிலேருந்து ஆட் பண்ண வேண்டாம். ஏன்னா அது ஒரு டெம்பரேச்சரில் இருக்கும். நீங்கள் சடனாக நம்ம சில்லுன்னு ஆட் பண்ணும்போது இது தனி ஒரு டெம்பரேச்சரில் இருக்கும். அதனால் கொஞ்சம் வெளியில் எடுத்து வச்சுட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதுவுமே நல்லா சேர்ந்து குக் ஆகட்டும். ஸோ இப்போ ஒரு நல்ல ஒரு கிரேவி வந்து ரெடி ஆகுது. அதாவது பிரியாணிக்கு மசாலா ரெடி ஆகிட்டுருக்கு. ஸோ இது வந்து ஹைதராபாத் ஸ்டைலில் நம்ம பண்ணுறதால இப்போதைக்கு நம்ம இந்த மசாலாவை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு வச்சுக்கலாம். ஸோ இப்போ இன்னொரு அடுப்பில் நம்ம தண்ணி வச்சு ரைஸை வந்து வடித்து எடுக்கணும். அதனால் தேவையான ரெண்டு கிளாஸ்ன்றதால ஒரு சின்ன பாத்திரத்தில் தனியாக தண்ணி வச்சுருக்கோம். ஸோ இந்த பிரியாணி பார்த்திங்கன்னா தம் இல்லை, எதுவுமே இல்லை. இந்த மாதிரி நம்ம செய்யும்போது ஸ்லோ ப்ராசஸில் செய்யும்போது அந்த டேஸ்ட்டு அண்ட் ஃப்ளேவர் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இப்போ தண்ணி கொதித்தோடனே நம்ம ஆல்ரெடி ரைஸை ஊற வச்சுருக்கோம். தண்ணி கொதித்தோடனே அதில் சேர்க்க வேண்டியதை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ரைஸையும் சேர்த்துடலாம். இந்த மசாலா குக் பண்ணிகிட்டு இருக்கும்போதே நீங்கள் சைடில் தண்ணியும் வச்சிங்கன்னா அது தண்ணியும் வந்து ரெடி ஆகிடும். ஸோ இப்போது ஆல்மோஸ்ட் தண்ணி வந்து நல்லா பாயில் ஆயிடுச்சு. இப்போ அதில் ஃப்ளேவருக்காக அந்த ரைஸ் வந்து நல்ல பிரியாணி ஃப்ளேவருக்கு நீங்கள் கொஞ்சமாக புதினா இலைகளை சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் ரைஸையும் சேர்த்துடலாம். ஸோ புதினா இலையோடு சேர்ந்து வேகும்போது இந்த ரைஸ் பார்த்திங்கன்னா இதில் கொஞ்சம் சால்ட்டு நம்ம ஆட் பண்ணுறோம். ஸோ இதுவே வந்து தனியாக சாப்பிட்ற மாதிரி டேஸ்ட் இருக்கும். ஒன்று ஒன்று ஒட்டாது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆயிலும் இப்போ சேர்க்க போகிறோம். சால்ட்டு சேர்த்த பிறகு ஆயிலும் சேர்க்குறோம். ஸோ பாஸ்மதி ரைஸ் ஆல்ரெடி ஊறி இருக்குது அப்படின்னும் போது இது ஒரு கொதி வந்தாலே போதும், கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து மசாலா ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஜஸ்ட் அந்த மசாலாவில் ரைஸ் வந்து ஆட் ஆட் பண்ண போகிறோம், அவ்வளோதான். ஸோ இப்போ மசாலா ஆல்மோஸ்ட் பாருங்கள் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரைஸும் நம்ம வடித்து எடுத்துட்டோம். இப்போ வந்து அதில் ஆட் பண்ணுறோம். ஸோ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஃப்ளேமை கொஞ்சம் ஸ்லோ பண்ணிவிட்டு, அதாவது லோ பண்ணிவிட்டு நீங்கள் ரைஸை வந்து சேர்த்துடலாம். இப்போவே மிக்ஸ் பண்ண வேண்டாம். ரைஸை சேர்த்து ஒரு செவன் மினிட்ஸ் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வந்து நீங்கள் மூடி போட்டு வச்சாலே போதும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் பாருங்கள் அந்த ஃபுல்லாக ரைஸில் வந்து அந்த ஃப்ளேவர் எல்லாமே இறங்கிருச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட். ஒரு தயிர் பச்சடி முட்டை வச்சே சாப்பிட்லாம். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். Thanks.